தமிழ் ரசிகர்கள் மத்தியில் தனக்கென்று ஒரு நிலையான இடத்தை பிடித்து கொண்ட நடிகை nikihla vimal பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளுவோம். nikihla vimal தமிழில் சசிகுமார் நடிப்பில் வெளிவந்த வெற்றிவேல் என்கின்ற திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்து அறிமுகமானார். இந்த படத்தில் இவர் தனது யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியதை அடுத்து இவரை ஃபாலோ செய்கின்ற ரசிகர்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. இதனை அடுத்து இவர் மீண்டும் சசிகுமாரோடு இணைந்து கிடாரி என்ற படத்திலும் நடித்திருந்தார். இந்த படத்திற்கும் ரசிகர்கள் ஆதரவு அளித்ததை அடுத்து தெலுங்கு படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பையும் பிடித்தார் நிகிலா. மேலும் இவருக்கு திரைப்படங்களில் கதாநாயகியாக நடிக்கக்கூடிய வாய்ப்புகள் பெரிய அளவு கிடைக்காவிட்டாலும் இரண்டாம் கதாநாயகியாக நடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்ததை அடுத்து சில படங்களில் சிறப்பான தோற்றத்திலும் நடித்து கொடுத்தார். ஹீரோயினாக மட்டுமில்லாமல் கதைக்கு தேவையான முக்கியமான கதாபாத்திரங்களில் நடிக்க ஆரம்பித்த இவர் கிடைக்கின்ற வாய்ப்பை கை நழுவ விடாமல் பார்த்து கொண்டு ரசிகர்களின் தன் பிடியில் வைத்துள்ளார். தற்போது கைவசம் தமிழில் ஒரு படமும் மலையாளத்தில் 3 படமும் நடித்திருக்கக்கூடிய இவர் மலையாளத்தில் இவர் நடிப்பில் வெளிவந்த குருவாயூர் அம்பலப்படையில் என்ற திரைப்படமானது வசூலில் சாதனை புரிந்துள்ளது. சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய நிகிலா அடிக்கடி ரசிகர்களை கவரக்கூடிய வகையில் தன்னுடைய புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை திக்குமுக்காட செய்து வைப்பார். அந்த வகையில் தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் பானிபூரி போல வயசு பசங்க நெஞ்சை நொறுக்கக்கூடிய வகையில் முன்னழகையும் ஸ்டைலான மேனி அழகையும் ஸ்டன்னிங் லுக்கில் காட்டி ரசிகர்களை திணற வச்சிருக்காங்க nikihla vimal. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படிடா 500 ரூபா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட 30,000 ரூபா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் 2 டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா 5:30 to இல்லை 6 o'clock evening. இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் 90% சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் 10 வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக 1000 ரூபா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது 500 ரூபா.
500 ரூபாய் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 500 ரூபாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.